வணக்கம் and welcome to Greens Mania channel. இது இயற்கையை நேசிப்பவர்களுக்காக. இன்றைக்கி வீடியோவில் ஒரு பேக்கிங் தாங்க பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா flowering varieties தான். flowering வெரைட்டிஸாக கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டியும் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் ஃபெதர்ஸ் மாதிரி ஃப்ளவர் வரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. எக்கனாப்சிஸ் சப்டுனேட்டா. நல்லா ஒரு பெரிய சைஸ் பிளான்ட்டு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சைஸில் இருக்குது, நல்லா ஹார்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா எக்கனாப்சிஸ் டியூபிஃப்ளோரா அந்த வெரைட்டி சேர்ந்தது. இதில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் ப்ளூம் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பட்டும் இருக்குது. சூப்பர் ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்டு தான் இதுவும். செம்மையான ஒரு பிங்க் கலருங்க, சான்ஸே இல்லை, பிங்க்குன்னு சொல்ல முடியாது, டார்க் ரோஸ் கலரில். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஒரு லைட் பேபி பிங்க் அந்த மாதிரி வரக்கூடிய ஜிம்னோ கால்சியம் வெரைட்டி, பிளாக் கலருங்க. இது ஒரு ரேர் பீஸ் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து எக்கனாப்சிஸில் பேசிக் வெரைட்டி, நல்லா பப்ஸோட சூப்பரான ஒரு பிளான்ட்டு. பாருங்கள், ஹேண்டில் பண்ணும்போது வந்து ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்க. கேக்டஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தொடும்போதே அப்படியே வந்து முள் குத்திரும். வேர்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. பப்ஸும் வந்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா மேமிலேரியா பெனிகே அந்த வெரைட்டி. இது அந்த இது வந்து ரொம்ப ஹூக் மாதிரி இருக்குங்க. இதில் பட்டுச்சுனாவே கை அப்படியே மாட்டிக்கும். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஹியூர்னியா வெரைட்டி, சூப்பரான ஒரு க்ரீன் கலர் ஃப்ளவர் கொடுக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட்டு, பிங்க்கு, எல்லோ, ரோஸ் இந்த மாதிரி வந்து பல கலர்களில் பூக்கள் பார்க்கணுன்னா இந்த மாதிரி கேக்டஸ் எல்லாம் வாங்கி வளங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இதோட ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. Nine four double eight double two nine eight nine six இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான கேக்டஸ் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்லேயும் பூத்து குலுங்கட்டும். இயற்கையை பார்த்து ரசிக்கவும், கார்டனிங் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கவும் Greens mania channel subscribe பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching. Happy gardening. Bye.